Hi friends, welcome to Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine. 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே எப்படி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி 24th September Tuesday morning 6:28 ஆகுது. இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு சோளமும் வெஜிடபிள் ரைஸ் ஆஃப்டர்நூன் லஞ்சாகவும் செய்யறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நான் நைட்டே சோளத்தை உரித்து வச்சுட்டேன், காலையில் டைம் இருக்காது அப்படின்றதுக்காக. கொஞ்சமாக பீன்ஸ், கேரட், ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் வெஜிடபிள் ரைஸுக்கு. ஆல்ரெடி பாலை காய்ச்சிட்டேன். காஃபி போட்டுடலாம். நான் சின்ன குக்கரில் ஃபஸ்ட்டு சோளத்தை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வைக்க போகிறேன். இது வெந்து முடிக்கிறதுக்குள்ளவே நான் காஃபி கலந்துருவேன். பெரிய குக்கரில் நான் ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். இப்போ காய்கறிகள் நறுக்க போகிறேன். காஃபியும் கலந்துட்டேன். இதே நேரத்தில் ரெண்டு குக்கரும் ஆக்குப்பைடாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நான் காய்கறியை நறுக்கிட்டு காஃபி குடிக்கிறதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணினோன்னா கொஞ்சம் டைம் என்னால் மேனேஜ் பண்ண முடியும். நான் குட்டி குட்டியாக காய்கறிகள் நறுக்கிட்டேன். இன்றைக்கி சாப்பரில் கட் பண்ணலை, நான் கையாலேயே நறுக்கிட்டேன். ஸோ கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மூணையும் நறுக்கி வச்சுட்டேன். இப்போ காஃபியும் நான் குடிச்சு முடிச்சாச்சு. அதே நேரத்தில் குக்கரும் வெந்துருச்சு. இப்போ சின்ன குக்கரில் வேக வச்ச சோளம் நல்லா வெந்துருச்சு. இதை நான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதே குக்கரில் நறுக்கி வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் ஒரு விசில் மட்டும் விட்டு எடுக்க போகிறேன். வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகாயை நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு, இது வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்க காய்கறிகளையும் இதில் நான் கொட்ட போகிறேன். இப்போ கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணுமே வெந்துருச்சு. இதையும் நான் எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃப்ரைட் ரைஸு, ஹாப்பிமாவோட ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் இருக்குது இல்லையா, அதை தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். இது நவிக்கு ரொம்ப பிடிக்கும். ஒர்க் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் காய்கறிகள் நவிக்கு போகட்டும் அப்படின்றதுக்காக நான் இதை அவள் கேட்கும்போது செஞ்சு கொடுப்பேன். இப்போ ஒயிட் ரைஸை கடாயில் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். கொஞ்சமாக இந்த பாக்கெட்டை பிரித்து இந்த பவுடரையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணினா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இதில் ரெண்டு ஃப்ளேவர் வருது. ஒன்று வந்து ஒயிட் கலர்லேயும் இன்னும் ஸ்பைசியாகவும் வருது. நான் இன்றைக்கி ஸ்பைசியாக உள்ளது தான் பண்ணியிருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றிட்டு நைட்டு இருந்த சாம்பாரையும் வச்சுட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.